விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இது Gramathan வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வமான வானிலை அறிக்கைக்கு இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய வானிலை அறிக்கையை பார்க்கவும். நாம் பொதுவாகவே சொல்லக்கூடிய ஏரியாக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம சேலம், ஆத்தூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, ஓகேங்களா, இந்த கோயம்புத்தூர், இந்த ஏரியாக்களுக்கு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வானிலை அறிக்கையை சொல்லுவோம். இந்த வீடியோக்களையும் நம்ம வந்து இந்த ஏரியாக்களுக்கும் இந்த சுற்று வட்டார பகுதிகளுக்கும் அண்டு மக்காசோளம் பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்குமான ஒரு முழுக்க முழுக்க வானிலை அறிக்கையாக இது இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம நேராக சேனலுக்குள்ளே போயிடலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்ப்போம். என்னென்னா இப்போ மழை வருது அப்படின்னு சொல்கிறாங்களே, 30ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி வரைக்கும் வந்து கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எந்தெந்த ஏரியாக்களுக்கு மழை இருக்குது, முக்கியமாக நம்ம ஏரியாக்களுக்குள்ள அந்த மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்தது நமக்கு எப்போ மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லை இல்லையா, அப்படி இல்லை நாங்கள் மக்காசோளம் பயிரிட்டு இருக்கோம், நாங்கள் ஒடிக்கலாமா அடிக்கலாமா இல்லை காய வைக்கலாமா, அது கிளைமேட்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற எல்லாமே இதில் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வரக்கூடிய மழை அப்படிங்கிறது நமக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு பார்க்குறோம். எந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்கும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த வானிலை அறிக்கையை பார்த்துருவோம். அவங்க வந்து 29ஆம் தேதியிலிருந்து 4ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சொல்லியிருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டுமே சொல்லியிருக்காங்க. டெல்டா மற்றும் கடலோர மாவட்டங்களில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிதமான மழை பெய்யக்கூடும் அண்டு கனமழை பெய்யக்கூடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அங்கவே கூட மிக கனமழை அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடலை, மழை மற்றும் கனமழை பெய்யக்கூடும் அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நாம் நம்ம ஏரியாக்களுக்கான ஒரு வானிலை அறிக்கைக்குள்ளே வருவோம். நம்ம ஏரியா அப்படிங்கிறது இங்கே தான் பார்த்தீங்கன்னா சேலம், ஆத்தூர், சின்ன சேலம், ராசிபுரம், பெரம்பலூர், திட்டக்குடி, உளுந்தூர்பேட்டை, அரூர், தருமபுரி, ஈரோடு, நாமக்கல், கரூர், முசிறி, திருச்சிராப்பள்ளி, தாராபுரம் இந்த ஏரியாக்களுக்கு தான் நம்ம வந்து பரவலாக சொல்லிகிட்டு இருப்போம். அப்படிங்கிறப்ப இப்போ நமக்கு எப்பப்பா மழை வரும், என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கலாம். இப்போ நாளைய பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். ஸோ நாளைய பொழுது அதாவது 30ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் மேகங்கள் பெரும்பாலும் மேகக்கூட்டங்களாகவே இருக்கும். மாலை பொழுது அதாவது பார்த்தீங்கன்னா மதியானம் ஒரு 1 மணி 2 மணியில இருந்து இரவு 8-9 மணிக்குள்ள இந்த பனிமழை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பனி பெஞ்சா எப்படி வரும், அப்படியே சல சல சலன்னு ஒரு பனிமழை, அப்படி அது மாதிரி ஒரு பனிமழை வருவதற்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. அதை தவிர கனமழையோ சாரல் மழையோ வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஓகேங்களா? பனிமழை வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். கூடவே அந்த பனிமழை கொஞ்சம் ஹெவியாகவே லைட்டாக போட்டு போட்டு போட்டுன்னு பட்டு ரோடு நனைகிற அளவுக்கு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர ஹெவி ரெயின்ஃபால் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. கனமழையோ இல்லை அதை விட கனமழையோ பெய்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நம்ம ஏரியாக்களுக்கு கிடையாது. என்னைக்குன்னா நாளைக்கு 30ஆம் தேதி அந்த ஒரு ஆப்ஷன் கிடையாது.
அதை அடுத்து நம்ம 31ஆம் தேதி 1 2 1ஆம் தேதி 2ஆம் தேதியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா 31ஆம் தேதியும் முழு நாளும் வந்து பார்த்திங்கன்னா மேகம் பெரும்பாலும் மேகம் மூட்டமாகவே தான் இருக்குமே தவிர மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையாது 31ஆம் தேதியுமே. அப்போ 1ஆம் தேதி 2ஆம் தேதி எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த 1ஆம் தேதி 2ஆம் தேதி 3 4 5 இந்த நடுவில் இருக்கக்கூடிய இந்த 4 5 நாட்கள் வந்து சூரியனை நம்ம கண் கூட பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? மேகமூட்டங்கள்லாம் விலகி போயிடும், மேகம்லாம் ஓரளவுக்கு பளீர் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடும். வெயில் நம்ம எதிர்பார்க்கப்படக்கூடிய நாட்கள் அது. அதுவுமே வந்து வெயில் எந்த அளவுக்கு எதிர்பார்க்க முடியும் அப்படின்னா இந்த ஏரியாக்களில் பாருங்கள் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த திருநெல்வேலியாக இருக்கட்டும், ராமநாதபுரம், மயிலாடுதுறை, சிவகங்கை, காரைக்கால், காரைக்குடி இந்த ஏரியாக்கள், புதுக்கோட்டை இது பக்கம் எல்லாமே மழை பெய்ய செஞ்சுக்கிட்டு இருக்க டைம். ஸோ இந்த தாக்கம் வந்து கீழே இறங்கி போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்கும். இல்லை அது இன்னும் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து அந்த சூரியனை பார்க்கக்கூடியதோ இல்லை வெயில் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகளோ வந்து ரொம்ப கம்மி. ஓகேங்களா? அதனால் மக்காசோளம் அறுவடை பண்ணுறவங்களாக இருக்கட்டும், வேறு எந்த பயிர் பண்ணுறவங்க, காய வைக்கிறவங்க முக்கியமாக ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மற்றபடி இந்த மருந்தடிக்கிறவங்க இவங்க சோளம் ஊன்றவங்களாக இருக்கட்டும், இல்லை மற்ற பயிர் ஊன்றவங்களாக இருக்கட்டும், அதிகமான மழை பெஞ்சு விதை அழுகி போயிடுமா அப்படிங்கிற பயம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம ஏரியாக்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. ஓகேங்களா? இது அடுத்தது நமக்கு எப்போ தாண்டா மழை ஆரம்பிக்கும் இப்படி சொன்னால் இப்போ நமக்கு மழையே இல்லை அப்படின்னா நமக்கு இதற்கு மேலே மழை அப்படிங்கிறது பெருமழை அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு மழை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் தேதியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டங்கள் ஸ்டார்ட் ஆகிடும். திங்கட்கிழமை, ஓகேங்களா, ஜனவரி 6 அன்னைக்கு நைட்டில் இருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டங்கள்லாம் காமிக்க ஆரம்பிச்சிடும். திங்கட்கிழமை மாலையே வந்து பார்த்திங்கன்னா கருமேகங்கள் நம்ம கண் கூட பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ எப்பையிலிருந்து நமக்கு மழை அப்படின்னா நமக்கு வந்து 7ஆம் தேதி பிற்பகல்ல இருந்து மழை வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? 7ஆம் தேதி பிற்பகல்ல இருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம். அதுவும் பெரும்பாலும் மேகமூட்டங்களாக தான் இருக்குமே தவிர கனமழை அப்படிங்கிறது இருக்காது. அதுவே 8ஆம் தேதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நமக்கு மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா சாரல் மழையோ இல்லை பனிமழையோ இதெல்லாம் வந்து நமக்கு 8ஆம் தேதி வந்து அதிகாலையில இருந்தே நம்ம இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். அதாவது 8ஆம் தேதி விடியறதே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டத்தோட தான் விடிய போகுது. ஓகேங்களா? அன்னைக்கு நமக்கு சாரல் மழையாக இருக்கலாம், இல்லை பனித்தூறுற மாரி மழையாக இருக்கலாம், இல்லை மிதமான மழையாக கூட அன்னைக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து நான் அடுத்து வந்து ஒரு 2ஆம் தேதி 3ஆம் தேதி பக்கமாக ஒரு வானிலை வீடியோ போடுறேன், அதில் நான் சொல்கிறேன். இப்போ இருக்கிற நிலவரப்படி நம்ம வந்து இந்த 7ஆம் தேதியில இருந்து நம்ம அந்த பொங்கல் முடிகிற வரைக்குமே எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸுமே பண்ண முடியாது. ஓகேங்களா? 7ஆம் தேதியில இருந்து 11ஆம் தேதி வரைக்குமே வந்து சாரல் மழை வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது, மிதமான மழைகள் வருவதற்கான வாய்ப்புமே இருக்குது. கனமழை அப்படிங்கிறது கிடையாது, மிதமான மழை வருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. எப்போனா 7ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் மழைகள் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ 7ஆம் தேதி டு 10ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ அடுத்த மழை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 14, 5 வந்து அடுத்த கட்ட மழை அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது. ஓகேங்களா? 14 இல்லை 15க்கு அப்புறம் அடுத்த கட்டமாக இன்னொரு பிட்டு வந்து இதே மாதிரியே வருவதற்கான வாய்ப்புகள் தெரியுது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 25, 26, 27, 28 இந்த 3-4 நாட்களுக்குள்ள மழை அப்படிங்கிறது கன்ஃபார்ம். அது வந்து நமக்கு மழையா அப்படின்னா கிடையாது. நமக்கு இப்போ எப்படி மேகங்கள் மூடிக்கிட்டு இருக்குதோ, எப்படி பனிமழை வருதோ, சாரல் மழை வருதோ, இது மாதிரி தான்.
நான் என்னுடைய பழைய வீடியோவில் சொன்ன மாரி தான், தலை கீழே நின்று தண்டால் எடுத்தாலும் சரி, நமக்கு இதுக்கு மேலே கனமழை அப்படிங்கிறது சுத்தமாக கிடையவே கிடையாது. ஏதாவது அதிசயமாக ஒரு புயல், மிகப்பெரிய புயல் ஒன்று உருவாகி அது வந்து புதுச்சேரிக்கும் காரைக்காலுக்கும் நடுவில் கரையை கடக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா வேணால் நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிக கனமழை கனமழை முக்கிய வாய்ப்பு இருக்கே தவிர அதை தவிர மழை கிடையாது. அப்போ கனமழைனா எப்படி அப்படின்னா, நம்ம வயலில் தண்ணி நிற்கிற அளவுக்கு கூட இதற்கு மேலே நமக்கு மழை பெய்யுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. மே மண்ணு நனையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம தார் ரோடு நனையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? செய்கிற வேலையை கெடுக்கிற அளவுக்கு மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அவ்வளோதான். அதை தவிர கனமழை அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்ம ஏரியாக்களுக்கு ஜனவரி முடிகிற வரைக்குமே பெருமழை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இது வந்து கடலோர மாவட்டங்கள் ஆக இருக்கக்கூடிய இந்த கடலூர், புதுச்சேரி, சீர்காழி, நாகப்பட்டினம், தேவாரண்டம், பட்டுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், அருப்புக்கோட்டை இவங்களுக்கெல்லாம் மழை அப்படிங்கிறது இந்த இப்போ வரக்கூடிய மழைகள் எல்லாமே கண்டினியூஸாக வந்துக்கிட்டு தான் இருக்க போகுது. பட் உள் மாவட்டங்களாக இருக்கட்டும் இந்த பகுதிகளுக்கு அந்த மழை அப்படிங்கிறது பெரும்பாலும் இருக்காது. ஓகே, இதெல்லாம் ஓகே. இந்த பனிப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னா, பனிப்பொழிவை பொறுத்த வரைக்கும் நம்ம 1ஆம் தேதி இல்லை 2ஆம் தேதியிலேருந்து பனிப்பொழிவு அதிகமாக ஆரம்பிச்சிடும். அது 6ஆம் தேதி வரைக்கும் பனிப்பொழிவு, 6, 7 வரைக்கும் பனிப்பொழிவு இருக்கும். ஒரு சின்ன லாஜிக் தான் என்னென்னா, பனி அதிகமாக பெஞ்சால் மழை வராது அப்படின்னு சொல்லுவாங்க, பனி கம்மியாக பெஞ்சால் மழை வரும்னு சொல்லுவாங்க. இந்த சேம் கான்செப்ட் தான் இதுலேயும் வருது. ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ மழை அப்படிங்கிறது இவ்வளோ தான் அப்டேட். ஓகேங்களா? வேறு ஏதாவது ஏரியாக்களுக்கு ஏதாச்சும் அப்டேட் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, சப்போஸ் புயல் ஏதாவது பெருசாக உருவாகுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம லைவ் செஷன் வந்து எந்தெந்த ஏரியாக்களுக்கு எப்பப்போ மழை வரும் அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப பீக்கில் நம்ம வீடியோ போனதே அதில் தான். ஓகேங்களா? ஸோ மேலும் இது மாதிரி ஏதாச்சும் மழைகள் அறிகுறிகள், ஹெவி ரெயின்ஃபால் வரதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் சடனாக ஒரு வீடியோவாக போடுறேன், இல்லை ஒரு ஷார்ட்ஸாக போடுறேன். அதையும் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த வீடியோவை மக்காசோளம் பயிரிடக்கூடிய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா விவசாயிகள் இப்போ வந்து இதில் தான் பாதிப்படைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, காய வைக்க முடியாத, பனியில் நனைய விட்டுக்கிட்டு. முக்கியமாக சொல்கிறேன், இந்த பனி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிசம்பர் 2ல இருந்து 6 வரைக்கும் மக்காசோளம் தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா படுதா போட்டு மூடிட்டு போயிடுங்க. அப்படியே கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க. ஓகேவா? வீடியோ பார்த்த நண்பர்கள் நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும்.